Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு கார குழம்பு தான் பண்ண போறேங்க. அதுவும் தட்டைப்பயிரும் முள்ளங்கி போட்டு தான் பண்ண போறேன். என்ன காம்போ இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க எங்கள் வீட்டில் முள்ளங்கி தான் இருந்துச்சு, அதனால சரி முள்ளங்கி போட்டு இன்னைக்கு பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு காரக்குழம்பு தான் பண்ண போறேன். வாங்க இந்த காரக்குழம்பு எப்படி பண்றது பார்க்கலாம், வீடியோக்குள்ள போலாங்க.
இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நான் முள்ளங்கியை கொஞ்சம் பெரிய பீஸாக நறுக்கிட்டேங்க. தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். karamani ஒரு 100 கிராம் ஊற வச்சுருக்கேங்க. அதாவது நம்ம ஊர்லலாம் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம். சின்ன வெங்காயம் எல்லாமே நான் ரெடியாக உரித்து வச்சுருக்கேன். தேங்காய் சின்ன மூடிக்கு ஒரு மூடி துருவிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்க போகிறேங்க. புளி ஒரு பெரிய எலுமிச்சி அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் 2 மணி நேரம் ஊற வச்ச தட்டைப்பயிரை குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. சும்மா ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். கொஞ்சம் தண்ணி தேவைக்கு விட்டுக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை நான் ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேங்க. இப்போது தட்டைப்பயிறு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. நீங்கள் எடுத்துகிட்டு கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. குழம்பு நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டாச்சுங்க. கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன், கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சின்ன வெங்காயம் நான் ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தாலும் முழு வெங்காயமாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பெருசாக இருந்தால் நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். 2 மிளகாய் சின்னதாக சேர்த்துட்டேங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு முழுசாகவும் சேர்க்கலாம், ஒன்றும் பாதியமாக தட்டியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் 2 தக்காளி இந்த மாதிரி நறுக்கி வச்சதை சேர்த்துக்கிட்டேங்க. மீடியம் சைஸ் தக்காளி தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம அரைச்ச தேங்காய் எல்லாத்தையுமே வந்து குழம்புக்கு தனியாக கலக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அரைச்ச தேங்காய் ஒரு பாத்திரத்தில் இருக்குது. இதில் புளியை கரைச்சிட்டு இப்போ அதையும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு இதிலையே சேர்த்துடலாம் நம்ம. அப்புறம் நம்ம காரத்துக்கு வந்து இன்றைக்கி சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் புளிக்குழம்பு தூள் தான் நம்ம சேர்க்குறோங்க. இது வந்து மீன் குழம்புக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை நல்லா கையிலேயே கரைச்சி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி கரைச்ச கலவையை நல்லா கரண்டியில் எடுத்து பாருங்கள். தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முள்ளங்கி சேர்த்துடலாம். முள்ளங்கியோட சேர்ந்து வதங்கும் போது தக்காளி இன்னும் நல்லாவே வதங்கி வந்துருங்க. முள்ளங்கி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். இப்போ அந்த முள்ளங்கி வதங்கும் போதே நம்ம சேர்த்த தக்காளியுமே பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க தட்டைப்பயிறு இதில் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிற குழம்பு கலவையை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதித்து வரணுங்க. இந்த மாதிரி கொதி பிடிச்சி வரும்போது நீங்கள் உப்பு காரம்லாம் கூட பார்த்துக்கலாம். இதுக்கு உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு இப்போ விசில் வச்சிடலாங்க. ஒரே ஒரு சவுண்டு வந்தால் போதுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம கலக்கி வச்ச காரக்குழம்பு ஒரு விசில் வந்துருச்சுங்க. நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் அவசரமாக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குக்கரில் போட்டு சவுண்டு விட்டாச்சுன்னா டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆயிருங்க. இப்போ இது வெயிட் ஆகட்டும் பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போக வேண்டி இருக்குங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க.
நான் பக்கத்தில் தான் போனேங்க, அதனால் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துட்டேன். வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். குழம்பு ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. உங்களுக்கு இப்போ எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. ஆனால் என்ன கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் ஏற்றி இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படுற மாதிரி வச்சு இறக்கிக்கிட்டேங்க.
இந்த மாதிரி காரக்குழம்புலாம் பண்ணும்போது நம்ம பொரியல் இல்லைன்னா கூட்டு இந்த மாதிரி மைல்டாக பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி முட்டைக்கோஸ் கடலைப்பருப்பு போட்டு தான் ஒரு பொரியல் பண்ணியிருக்கேங்க. கூடவே வந்து கொள்ளு ரசம், கொஞ்சம் உப்பு பருப்பு வச்சுருக்கேன். புளிக்குழம்பு பண்ணுற அன்றைக்கி கொஞ்சம் பருப்பு வச்சு போட்டுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலுங்க.
இந்த குழம்பு சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். உப்பு பருப்பு வச்சுருக்கேன், பொரியல் வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பு பொரியல் எல்லாமே மீந்து போயிடுச்சுன்னா இந்த காரக்குழம்போட சேர்த்து நம்ம ஒன்றா சூடு பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கொள்ளு ரசம் ரெசிபி என்னோடய சேனலில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். சளிக்கெல்லாம் வந்து கொள்ளு ரசம் ரொம்ப நல்லதுங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த காராமணி காரக்குழம்பு, அதாவது முள்ளங்கி போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கேங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நம்மக்கிட்ட காய் இல்லாத நேரத்தில் நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை சேர்த்து இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் செய்யலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.